Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்கும். ஒரு சில கிரகங்கள் நமக்கு அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும், ஒரு சில கிரகம் நமக்கு ஆபத்தான பலனை கொடுக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா நவக்கிரகங்கள் அமையக்கூடிய அமைப்பு தான். நவக்கிரகங்கள் ஒரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்றிறக்கமான பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஏற்றிறக்கமான பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆன்மீகம் என்னங்கிறத சொல்லிடுறேன். ஆவணி மாதத்தில் வந்த பௌர்ணமி தாங்க. ஆவணியில் வந்த பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், ரக்ஷா பந்தோ, இது ரெண்டும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இந்த நாளில் இந்த பௌர்ணமியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் மிக முக்கியமான நவக்கிரகங்களுடைய அமைப்பு கூடி வந்திருக்குங்க. அதை தொடர்ந்து கரெக்டாக இந்த ஆகஸ்டில் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரொம்ப சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து அவருடைய நட்சத்திரத்தில் வந்து மாற்றம் ஏற்பட போகுது. அந்த மாற்றம் உங்களுடைய தாக்கமும் இனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த தாக்கங்களை எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ராசிக்காரங்களுக்குன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இது வரைக்கும் மேஷ ராசியிலேருந்து துலா ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் துலா ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு போட போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சின்னு சொன்னல, அது என்ன நட்சத்திர பயிற்சி, அது எந்த மாதிரி நடக்க போகுது, அது எந்த ராசியில் நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இது நடந்ததுக்கு பின்னாடி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நிதிநிலையில உயர்வு ஏற்பட போகுது. அதில் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி ஏற்பட போகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுவதே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகு, ஆடம்பரம், செழிப்பு, காதல் ஆகியவற்றுக்கு காரணியாக இருக்கிறாரு. இந்த சுக்கிரன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவதோடு பதினோரு நாட்களில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். இப்படி சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். தற்போது சுக்கிரன் சிம்ம ராசியில பயணித்து வராரு. இந்த நிலையில ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இந்த நட்சத்திரத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மூணு வரைக்கும் இருக்க போறாரு. இதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி ரொம்ப மாற்றங்கள் வந்து வரும் என்பது சொல்லப்படுது.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்தர நட்சத்திரமானது பன்னெண்டாவது நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் செல்றதுனால இதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்க போகுது. இப்போது இந்த சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்துக்கு சென்றதுனால உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி பௌர்ணமி முடிந்ததுக்கு பின்னாடி தொடர்ந்து இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சி நடக்கிறதுனால இது ரொம்பவே ஒரு பயங்கரமான இதாக கருதப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள்ள கண்டிப்பாக ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளணும். அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள்ள என்ன மாதிரி கவனமாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு நடந்துக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக எல்லா விஷயங்களுமே வந்து நடக்க போதுங்க. பல நாட்களாக முடிவடையாமல் இருந்த வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவடையுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிதிநிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்வு ஏற்படும். இதுவரை தொழிலில் இருந்த அழுத்தங்கள்லாம் உங்களுக்கு இனி இல்லாமல் எல்லா அழுத்தங்களும் குறையும். வணிகர்கள் நீங்கள் புதிய திட்டங்களால் நல்ல லாபத்தை பெறுவீங்க. வியாபாரிகள் உங்களுக்கு வியாபாரமானது பெருமளவில் பெருகும். நிதிநிலையில் உங்களுக்கு உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் இனிமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை துணையோடு உறவு வலுப்பெறும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்கள் வந்து இனி உங்களுக்கு செல்லும். இன்னும் உங்களுக்கு நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கான பலன்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கான பலன்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நட்சத்திரர் வாரியாகவும் உங்களுக்கான பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஷாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சூழ்நிலை அறிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமி, இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக அமையும். குருவோடு உங்கள் ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் இணைந்து சஞ்சாரம் செய்வார். இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடம் இதனால் எக்ஸ்ட்ராவாக விலகும். வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைய முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வந்து ஈஸியாக அமையும். சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு நிறைவேறும்.
பணியாளர்களுடைய உங்களுக்கு ஒத்துழைப்புகள் வந்து அதிகரிக்கும். லாபம் பல வழியில் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோக, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டவருக்கு விருப்பம் உங்களுக்கு பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் தோன்றும். எதிர்காலத்துக்குரிய பாதை உங்களுக்கு தெரியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். பார்த்து வரக்கூடிய வேலையில் உயர்வு தோன்றும். கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்போடு சில வேலைகளில் லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த டைம் முற்பகுதியில் நீங்கள் படித்த படிப்புக்கு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல வந்து மதிப்பு கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் நீதி நியாயம் பார்த்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாட்களாக நிறைய வரும். உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்திருப்பதால் சங்கட விலக ஆரம்பிக்கும். உடல்நல சீராகும். துணிச்சலாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடை விலகும். குருவுடைய பார்வை ராசிக்கு நேரடியாக உண்டாகிறதுனால செல்வாக்கு உயரும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். கேது சஞ்சரிக்கிறது, குருவுடைய பார்வையும் கிடைக்கிறது, வருமானம் உங்களுக்கு உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்குன அடைவீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கும். விவாகரத்து பெற்றவர்களுக்கு, துணை இழந்தவர்களுக்கு மறுமலர்ச்சிக்கான முயற்சி வெற்றியாகும். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் முன்னேற்றம் காண்பீங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பு வரும். வித்யாகாரகன் புதனால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ராசிநாதன் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் மறைவு பெறதுனால விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது நல்லது. காவல்துறை, இராணுவ மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க பணிகளை விழிப்புணர்வோடு செயல்படுவது அவசியம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்க விழிப்புணர்வோடு இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு விஜய வெற்றிக்கான நாட்கள் வரும். உங்கள் ராசிநாதனோடு குரு வந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும். சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதை தெரியும். தம்பதியரிடையே இருந்த சங்கடம் எல்லாம் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறதுனால குரு வழங்கக்கூடிய யோக பலன் தொடரும். உங்கள் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை தேடிபவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இந்த டைம் முற்பகுதியில் சுக்கிரனால் நன்மைகள் வழங்க முடியாமல் போனாலும் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்கள் கனவு நனவாகும். பொன் பொருள் சேரும். புத பகவானுடைய சஞ்சார நிலையினால இனி உங்களுக்கு முழுவதுமாக சாதகமாக நாட்கள் இருக்கும்.
கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டம்தான். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.